Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம ரொம்ப சுவையாக வெஜிடபிள் தம் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியான ஈஸியான ஒரு ரெசிபி. அதுக்கு ஃபர்ஸ்ட் 2 குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதோடவே 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 1 கிலோ பிரியாணி செய்ய போகிறேன். 2 பட்டை, 4 கிராம்பு, 4 ஏலக்காய், ஒரு ஜாதி பத்திரி, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், பேலீஃப் எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ பிரியாணி ஸ்பைசஸ்லாம் கொஞ்சம் பொரியட்டும். இதோடவே நீல வாக்கில் கட் பண்ண 4 வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் நல்லா பெரிய வெங்காயமாக 4 சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதும் 3 தக்காளி சேர்த்துக்கலாம். நான் 4 வெங்காயம் 3 தக்காளி சேர்த்துருக்கேன். இதோடவே 5 பச்சை மிளகாய் சேர்த்து இதையும் நல்லா குழைவாக வதக்கிக்கலாம். 1 கிலோ பிரியாணிக்கு ஒரு கைப்பிடி உப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கினா தான் பிரியாணி டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போது இதோடவே 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு கை ஃபுல்லாக கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. இப்போது இதில் நம்ம வெஜிடபிள்ஸ் சேர்க்கலாம். 1 கப் கேரட், 1 கப் பீன்ஸ், 1 கப் பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். ஒரு பீட்ரூட்டை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் காலிஃப்ளவர், ப்ரொக்கோலி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு வாட்டி எண்ணெயிலே ஒரு 5 நிமிஷம் வதக்கிக்கோங்க. இப்போ மசாலா சேர்க்கலாம். 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 ஸ்பூன் பிரியாணி மசாலா. இது மட்டும் போதும். இதை ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் மீல் மேக்கரை 5 நிமிஷம் சுடு தண்ணியில் ஊற வச்சு நல்லா புழிஞ்சி இதோடு சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வீட்டில் செய்கிற சாப்பாட்டு அரிசியில் தான் பிரியாணி செய்கிறேன். இப்போது நம்ம இதில் தயிர் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/2 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். நான் 2 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது ஒரு கிளறி கிளறி ஒரு 5 நிமிஷம் இதை வேக வச்சுக்கலாம்.
பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த மாதிரி கொதிக்கிறப்ப தான் நம்ம அரிசி போடணும். நான் அரிசியை ஒரு அரை மணி நேரம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு ஒரு வாட்டி கிளறி விட்டு மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வைங்க. அரிசி இந்த அளவுக்கு மேலே வரணும். மேலே வந்ததும் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோடவே ஒரு கைப்பிடி புதினா மல்லியும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். இப்போ இதை மூடி மேலே வெயிட் வச்சு 20 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேகட்டும். ஒரு 10 நிமிஷம் ரெஸ்டிங் டைம் கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணுங்கள். நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக வெஜ் பிரியாணி ரெடி ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்கவே. அவ்வளோதான், சூப்பரான வெஜ் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.